ஸ்ரீ தென்னாங்கூர் வைகுண்டப் பெருமாளின் திவ்ய தரிசனம். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், பெருமாளின் நாமகரணமும் சங்கு சக்கரமும் அனைத்தும் திவ்ய அன்னாபிஷேகமும் அற்புத ஆனந்தம். பார்ப்போர் மனமும் ஆரோக்கியமும் நிம்மதியும் ஆசைகள் அளவோடும் நித்திரையும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்றோள் மணிவண்ணா நின் செவ்வடி செவ்விதிரு காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் பல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. கோவிந்தா ஸ்ரீ கோவிந்தா கோவிந்தா.